வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உதயை தங்களுடன் அழைத்துச் செல்ல முயல கோதாவரியும் சிவகாமி அம்மாளும் அவனிடம் பேசி தங்களுடனே இருக்க வைத்து கொண்டனர். இரு பாட்டிமார்களிடமும் அவனுக்கு செல்லம் அதிகம். கதை கேட்டு இஷ்டத்திற்கு விளையாடலாம் என்ற ஆசையில் அவனும் மகிழ்ச்சியாகவே பெற்றோர்களுக்கு பாய் சொல்லி வழியனுப்பிவிட்டான். யுகேந்திரனின் ஜீப்பிலேயே நால்வரும் கிளம்பினர். மூணாரின் மலைப்பகுதியில் காட்டுக்குள் இருக்கும் ரெசார்ட்டை யுகேந்திரன் புக் செய்திருந்தான். ஜீப்பை முன்னாடியே நிறுத்திவிட்டு காட்டுக்குள் நடந்து சென்றுதான் அந்த ரெசார்ட்டை அடைய முடியும். தங்களது உடைமைகளை எடுத்துக்கொண்டு நால்வரும் நடக்க சிறிது நேர பயணத்திலேயே ரெசார்ட்டை அடைந்து விட்டனர். அந்த காட்டுக்குள் பாதுகாப்புடன் ஒவ்வொரு அறையும் அமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மரத்தின் மேலும் ஒவ்வொரு அறை குமிழ் வடிவத்தில் முழுவதும் கண்ணாடி பதிக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டிருந்தது. வாவ்! விழிகளை விரித்து அதிசயித்த மயூரிக்கு அந்த இடம் மிகவும் பிடித்து போய்விட்டது. மனைவியின் குதூகலத்தை உதட்டில் உறைந்த புன்னகையுடன் ரசித்து கொண்டிருந்தான் யுகேந்திரன். இருவரிடமும் விடை பெற்றுவிட்டு நகுலும் அஞ்சனாவும் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த குடிலுக்குள் நுழைந்தனர். மரத்தின் வழி ஓடின படிக்கட்டில் ஏறி தங்களுக்கான குடிலுக்குள் நுழைந்த யுகேன் மற்றும் மயூரியை முதலில் வரவேற்றதே சிறிய அளவிலான அடக்கமான நீச்சல் குளம்தான். அறைக்கு முன் பகுதியிலேயே நீச்சல் குளம் இருக்க அதை தாண்டி அறை இருந்தது. வட்ட வடிவமாய் அமைக்கப்பட்டிருந்த அந்த அறையின் நடுவே வட்ட வடிவிலேயே மெத்தை போடப்பட்டிருந்தது. இடது பக்கம் குளியலறை பாத்டப் வசதியுடன் இருக்க அறையின் முடிவில் சிறிய பால்கனி இருந்தது. சுற்றிலும் கண்ணாடிதான். மறைப்பதற்கு ஏதுவாக கனமான வெள்ளை நிற திரைச்சீலைகள் சுற்றிலும் தொங்கவிடப்பட்டிருந்தது. தேனிலவிற்காக வரும் புதுமண ஜோடிகளுக்கு வெகு பொருத்தமான இடம்தான் அது. செம்மையா இருக்குது யுகேன், இப்படி கூட ரிசார்ட் இருக்குமா? நான் பார்த்ததே இல்லை. விழிகளை விரித்து சுற்றி சுற்றி பார்த்தவளை கண்டவனுக்கு சிறு வருத்தம் எழுந்தது. ஊர் சுற்றி பார்க்கவெல்லாம் அவளுக்கு நேரம் இருந்திருக்காதுதான். 18 வயதிலேயே குழந்தையை சுமந்து பெற்றெடுத்து அந்த குழந்தைக்காக ஓடிக்கொண்டிருந்தவளின் ஆசைகள் எல்லாமே நசுக்கப்பட்டிருந்தது. அப்படி நசுக்கியவன் அவனல்லவா? சிறு வயதிலேயே சுமக்கக்கூடாத சுமைகளை சுமந்ததினாலோ என்னவோ அவள் அவளது வயதுக்கு மீறிய பக்குவத்துடன் தான் இருப்பாள். வெளியே வந்ததில் அவளது இயல்பான குணம் வெளியே வர சிறு குழந்தையாய் ஒவ்வொன்றையும் ரசித்தவளை பார்த்து கொண்டவன், இனி இவளை அடிக்கடி வெளியே கூட்டி வர வேண்டும், ஆசைப்பட்ட அனைத்தையும் செய்து தர வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொண்டான். யுகேன், இங்கே பாருங்களேன். கணவனை அழைத்தபடியே திரும்பியவளின் பார்வையில் சட்டையை கழட்டி கொண்டிருந்தவன் விழ அப்பொழுதுதான் கவனித்தாள் கணவனின் முதுகிலிருந்த வேல் வடிவ மச்சத்தை. பார்த்தவளுக்கு இனி அதிர்ச்சி. இதே மச்சம்தான் தன் மகனுக்கும் இருக்கிறது. அதே நடுமுதுகில். தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கும் ஒற்றுமையை நினைத்து அவள் மனம் உவகை கொண்டது.
யுகேன், இந்த மச்சம். அவனருகே விரைந்தவளின் கரம் அந்த மச்சத்தை ஆசையுடன் வருடி பார்த்தது. மனைவி எதை கூற வருகிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. இந்த மச்சம் நம்ம மகனுக்கும் இருக்குது என்று முடித்து வைத்தான். அவனுக்கு அந்த விஷயம் தெரியாது என்று அவள் நினைத்திருந்தாள். அவன் கூறவும் ஆச்சரியத்துடன் அவனுக்கு முன் வந்து அவன் முகத்தை நோக்கினாள். உங்களுக்கு எப்படி தெரியும் யுகேன்? அன்னைக்கு ஆட்டுக்காடு அருவிக்கு போனோமே, அப்பவே தெரியும். அப்போதான் உதய் என் மகன் அப்படிங்கிற உண்மையே எனக்கு தெரிய வந்துச்சு. அவன் கூற அவளிடம் மௌனம். அதன் பிறகுதானே அவன் அவளிடம் உரிமை எடுத்து நெருங்கி பழக ஆரம்பித்திருந்தான். அதை எண்ணி பார்த்து கொண்டாள். உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா மயூ? கணவனின் கேள்வியில் அவள் ஏறிட்டு அவன் முகம் நோக்க, நீ நினைத்திருந்தால் உதயை வயிற்றிலேயே அழிச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட உன்னை உன் விருப்பமில்லாமல் ரேப் பண்ணிட்டு ஓடி போனவனுடைய குழந்தையை ஏன் சுமந்த? வெகு நாட்களாய் தன் மனதை சுரண்டி கொண்டிருந்த கேள்வியை கேட்டுவிட்டான். கடந்த கால நினைவில் அவளுக்கு சட்டென கண்கள் கலங்கிவிட்டது. அந்த கண்ணீரை கூறியது அவளால் அந்த விஷயங்களை அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாது என்று. சரி விடுமா, பழசை நினைச்சு கஷ்டப்பட வேண்டாம். இந்த கேள்வியை கேட்டிருக்கவே கூடாதோ? மனம் கடிந்து கொள்ள அவளை சமாதானப்படுத்தினான். என்னால் எப்படி குழந்தையை அழிக்க முடியும் யுகேன்? இனி அம்மா பார்த்துக்குவாங்க. இனி அம்மாதான் எல்லாம்னு என்னை மட்டுமே நம்பி என் வயிற்றுல உருவான குழந்தையை என்னால் எப்படி அழிக்க முடியும்? என்னால் முடியலை. எனக்கு தெரியும், என் விருப்பமில்லாத உறவுல உண்டான குழந்தைதான் அவன். இருந்தாலும் அவன் என்னுடைய குழந்தையும் கூடவே. என்னால் அவனை அழிக்க முடியலை. அம்மாவும் நகுலத்தானும் எவ்வளவோ சொன்னாங்க, இந்த குழந்தை வேண்டாம் அது இதுன்னு. ஆனால் நான் உறுதியாக மறுத்துட்டேன். இனி எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லை. என்னுடைய வாழ்க்கையின் ஆதாரமாக இனி இந்த குழந்தை தான் இருக்க போகுதுன்னு நான் பிடிவாதமாக நின்னதில் அவங்களும் அமைதியாகிட்டாங்க. உதய் என் வயிற்றுல வளர வளர நானும் அந்த கொடுமையான நினைவுகளிலிருந்து மீண்டு வளர ஆரம்பிச்சேன். அவன் பிறந்து கையில தூக்கின நொடி இனி நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் உதயமாகணும் அப்படிங்கிற ஆசையில தான் உதயேந்திரன்னு பெயர் வைச்சேன். யுகேந்திரன், உதயேந்திரன், உங்க ரெண்டு பேருடைய பேரும் பொருத்தமாகி போனதுதான் ஆச்சரியமே. மனைவியின் வார்த்தைகளில் வாயடைத்து போய் நின்றது யுகேந்திரன் தான். சிறு வயதுதான், எவ்வளவு பொறுப்பாக முடிவுகளை எடுத்திருக்கிறாள். அவன் பக்கம் இருந்த குற்றம் மேலும் கனப்பதைப் போல் அவனுக்கு தோன்றியது. சாரிடி, இறுக அணைத்து கொண்டவனின் அணைப்பே கூறியது அவன் மனதின் அலைப்புறுதலை. அவளாலும் புரிந்து கொள்ள முடிந்தது. இருந்தாலும் பரவாயில்லை என்று கணவனை தேற்ற அவளுக்கு மனம் வரவில்லை. தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பவனை வெறுத்துச் செல்லவும் அவள் இதயம் இடம் கொடுக்கவில்லை. எப்படி கொடுக்குமாம்? அவள் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் அவன் பெயரை கூறியல்லவா ஒலித்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கையில் எப்படி அவளால் அவனை வெறுக்க முடியுமாம்? அவளது கரம் தானாகவே உயர்ந்து அணைத்து கொண்டிருந்தவனின் முதுகை ஆதரவுடன் தட்டி கொடுத்தது.
தொடரும். காதல் அழகிய பிழை, அத்தியாயம் 21. ஒரு மரக்குடிலில் அவர்களுக்கான இரவு விருந்து தடபுடலாக தயாராகியிருந்தது. அடர்ந்த காட்டுக்குள் நிலவின் வெளிச்சம் கூட வர முடியவில்லை. மரக்குடிலை சுற்றிலும் வண்ண வண்ண மெழுகுவர்த்திகள் அலங்கரித்திருக்க அதிலிருந்து வந்த நறுமணம் கலந்த வெளிச்சமும் சுற்றியிருந்த சூழ்நிலையும் ஒரு ஏகாந்தமான சூழலை தோற்றுவித்திருந்தது. மரக்குடிலின் நடுவே வட்ட வடிவ மேஜை போடப்பட்டிருக்க இரு ஜோடிகளும் அமர்ந்திருந்தனர். பெண்கள் இருவரும் புடவையில் தேவதைகளாக ஜொலித்து கொண்டிருக்க ஆண்களின் பாடு சற்று திண்டாட்டமாகத்தான் இருந்தது. லவ்லி பிளேஸ் அத்தான், இந்த டின்னரை என்னால் மறக்கவே முடியாது ரசித்து கூறிய அஞ்சனாவிற்கு ஒரு புன்னகையை மட்டுமே பதிலாக தந்த யுகேந்திரனின் பார்வை என்னவோ மனைவியைத்தான் மையலுடன் வருடிச் சென்றது. கருப்பு நிற ஃபேன்சி புடவை சிங்கிள் ஃப்ளீட் விட்டு அணிந்திருந்தாள். நடுமுதுகு வரை அடர்ந்திருக்கும் கூந்தலை எப்பொழுதுமே பின்னலிட்டுத்தான் இறுக்கியிருப்பாள். அன்று மட்டும் ஏனோ விரித்து விட்டிருந்தாள். எப்பொழுதையும் விட அன்று ஏனோ மனைவி அவனுக்கு பேரழகியாக தெரிந்தாள். மொத்த அழகும் சேர்ந்து அவனை ஆர்ப்பாட்டமாய் வதைக்க சில்லென்று உடலை தழுவிச் சென்ற குளிர்காற்று வேறு எக்குத்தப்பாய் உணர்வுகளை கிளறிவிட்டு வேடிக்கை பார்க்க, இன்னைக்கு நைட் நான் தூங்கின மாதிரிதான் பெருமூச்சுடன் முனகிக் கொண்டான் அவன். கணவன் கூறியது அவள் காதில் விழவில்லை. என்ன சொன்னீங்க? அவள் வினவ, ஒண்ணுமில்ல, இந்த பட்டர் நான் நல்லா சாப்பிடு கடுப்புடன் முணுமுணுத்தவன் ஒரு பட்டர் நானை எடுத்து அவள் தட்டில் வைத்தான். பெருமூச்சுடன் நிமிர்ந்தவனின் பார்வையில் நமட்டு சிரிப்புடன் தங்களையே பார்த்து கொண்டிருந்த நகுல் வந்து விழ, உனக்கு என்னடா பார்வை? அவன் அருகே குனிந்து அடிக்குரலில் முணுமுணுத்தான். என் அத்தை மகள் உன்னை ரொம்பவும் காய போட்டிருப்பாள் போலவே, பெருமூச்செல்லாம் பலமா இருக்குது. உனக்கு புரியுது, என் பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே. புரியும் புரியும், கொஞ்சம் பொறுமையாயிரு நகுல் சமாதானப்படுத்தினான். அஞ்சனாவும் மயூரியும் எதையோ தங்களுக்குள் பேசி சிரித்து கொண்டிருக்க இரு ஆண்களின் பார்வையும் அவர்கள் மேல் விழுந்தது. சரி, என்னை விடு, உன் மேட்டர் என்னாச்சு? உங்க ரெண்டு பேருடைய முகமும் சரியில்லையே. யுகேந்திரன் ஆராய்ச்சியாய் நகுலை பார்க்க, என்னத்த சொல்றது, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு தான் பேரு, இன்னும் கண்ணி கழியாமல் தான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். அவன் விட்ட பெருமூச்சில் எதிரில் எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தியின் சுடர் ஆடியது. அவன் கூறிய பாவனையில் யுகேந்திரனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. பட்டென்று சிரித்து விட்டான். சிரிச்சு கடுப்பை கிளப்பாதேடா. நகுல் பல்லை கடிக்க, சரி சரி, உதட்டை மீறி பொங்கிய சிரிப்பை கட்டுப்படுத்தி கொண்டான் யுகேன். இரவு உணவு முடிந்துவிட பெண்கள் இருவரும் பேச்சை முடித்த பாடாக இல்லை. கை கழுவிவிட்டு மீண்டும் தங்களது பேச்சை தொடர பொறுத்து பொறுத்து பார்த்த ஆண்களுக்கு காதில் புகை வராத குறைதான். விட்டால் விடிய விடிய பேசுவாங்க. யுகேன், நீ உன் பொண்டாட்டியை கூப்பிடு, நான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு ரூம்க்கு போறேன் நகுல் கூற, யுகேனோ, அதுதான் ரூம்க்கு போனாலும் நீ கண்ணி கழியிற வாய்ப்பு இல்லையே, அப்புறம் எதுக்குடா அவசரப்படுற பட்டென்று வினவி வைக்க திரும்பி நகுல் பார்த்த பார்வையில் அவன் வாயை மூடிக்கொண்டான். சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நண்பனை சமாளித்தவன் மனைவியை அழைத்தான். மயூரி, வா போகலாம்.
இருங்க, அஞ்சனா கிட்ட பேசிட்டு வரேன். அவன் மனைவியோ சட்டமாக அமர்ந்து கொள்ள, இங்கு நகுலின் பார்வையோ ஒழுங்கா உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு கிளம்பு என்று கடித்து தின்ன பார்க்க, திரும்பியவன் எழுந்திருச்சு வாடி, நாம தான் ஹனிமூன் கொண்டாட மாட்டோம்னா உன் அத்தை மகனும் அப்படியே இருப்பானா என்று கத்த, அவன் கூறிய செய்தியில் மயூரியின் பார்வை அவளையும் அறியாமல் நகுலை நோக்கியது. இப்படி எல்லாத்துக்கும் முன்னாடி மானத்தை வாங்குறானே, மனதிற்குள் பல்லை கடித்தவன் மயூரியை பார்த்து அபத்தமாய் சிரித்து வைத்தான். குட் நைட் அஞ்சு, அவசரமாய் உரைத்துவிட்டு அவள் அகன்றுவிட கட்டை விரலை உயர்த்தி காட்டியபடி நகுலை நோக்கி கண் சிமிட்டியவன் மனைவியை பின்தொடர்ந்து சென்று விட்டான். அவர்கள் சென்றுவிட இங்கு நகுலுக்கும் அஞ்சனாவுக்கும் இடையே சங்கடமான அமைதி நிலவியது. ரூமுக்கு போகலாமா, இல்லை இங்கேயே உட்கார்ந்திருக்கிறியா? கணவனின் குரலில் எழுந்து கொண்டாள். மெல்லிய வெளிச்சம் மட்டுமே அவர்களை சூழ்ந்திருந்தது. விரல்களோடு விரல்கள் உரசும் நெருக்கத்தில் இருவரும் நடந்து சென்றனர். அறையை திறந்தவனுக்கு அதிருந்த தோற்றம் எரிச்சலைத்தான் தந்தது. இதமான நறுமணத்துடன் வண்ண வண்ண மெழுகுவர்த்திகள் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்தன. அறையெங்கும் சிவப்பு நிற ரோஜா பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. யுகேந்திரனின் ஏற்பாடு போலும். அந்த ரிசார்ட்டில் வேலை செய்யும் பணியாளர்களிடம் சொல்லி அவர்களது அறையை அலங்கரிக்க சொல்லியிருந்தான். இப்போ இது ஒன்றுதான் குறைச்சல். கடுப்புடன் முனகியபடி உள்ளே நுழைந்த கணவனின் மனநிலை அவளுக்கு நன்கு புரிந்தது. புது கணவனுக்குரிய சராசரி எதிர்பார்ப்புகள் தான் அவனிடத்திலும் இருந்தன. தினம் தினம் மோகத்தாலும் தாபத்தாலும் புது மனைவியை கட்டியணைத்து கொஞ்ச வேண்டும் என்ற ஆசை அவனுக்குள் கொள்ளை கொள்ளையாய் இருந்தது. ஆனால் அதற்கெல்லாம் தடை போட்டு நின்ற மனைவியை காணும்போதுதான் அவனுக்கு எரிச்சல் எரிச்சலாக வந்தது. வேறு ஏதாவது காரணம் கூறியிருந்தால் கூட அவன் பொறுமையாய் விலகி இருந்திருப்பானோ என்னவோ. அவள் தந்தைக்காக தங்களது சந்தோஷங்களை இழக்க அவனுக்கு கோபம்தான் வந்தது. அதிலும் காதலித்து மணம் புரிந்த புத்தம் புது மனைவி உரிமையுடன் ஒரே வீட்டிற்குள் வலம் வரும்போது ஒரு ஆண்மகனாய் உணர்வுகளை அடக்க அவனுக்கு வெகு சிரமமாகத்தான் இருந்தது. தொம்மென்று அவன் கட்டிலில் படுத்த விதமே அவனது கோபத்தை பறைசாற்ற அவளது இதழ்களில் கீற்றாய் ஒரு புன்னகை. கணவனின் இந்த முரட்டுத்தனமான கோபம் அவளை ரசிக்கத்தான் வைத்தது. தன் மனதில் இருக்கும் வேதனைக்காக கணவனின் உணர்வுகளை கொல்வது தவறு என அவளது காதல் மனம் எடுத்துரைக்க அவள் மெல்ல கணவனை நெருங்கினாள். முதுகோடு ஒட்டி படுத்தவளின் கரங்கள் அவன் இடையைச் சுற்றி வளைத்து கொள்ள முகமோ அவனது பிடரியில் புதைந்தது. திம்மென்று தன் முதுகில் உணர்ந்த மென்மைகளே போதும் ஆனவனின் உணர்வுகளை கண்டபடி தூண்டிவிட சட்டென்று அவள் புறம் திரும்பியவன் மரியாதையா தள்ளிப்படுடி என்று சீறினான். என்ன கோபமாம் என் செல்லக்குட்டிக்கு? அவன் கன்னத்தை பிடித்து அவள் கொஞ்ச அவனோ மிஞ்சினான். என் ஃபீலிங்ஸை பற்றி நீ கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்காமல் தானே இருந்த, இப்போ மட்டும் என்ன வந்துச்சாம்? எனக்கு ஒன்றும் வேண்டாம் போ. அவன் ஊடலுடன் முறுக்கிக் கொள்ள, வேண்டாமா? ராகம் இழுத்தவளின் இதழ்கள் அவன் உதட்டுக்கு வெகு அருகே நெருங்கிவிட்டது. குனிந்து அவள் செவ்விதழ்களை பார்த்து கொண்டவன் வேண்டாம் வீம்புடன் கூறுவது போல் தெரிந்தாலும் வார்த்தைகளில் அவ்வளவு பலவீனம். அவனது உதடுகளோ தன் இணையை எதிர்பார்த்து நாவை நீட்டி ஈரப்படுத்தி கொண்டன.
இப்பொழுது அவள் மேலும் நெருக்கத்தை அதிகப்படுத்த பெண்ணவளின் மூச்சுக்காற்று அவன் இதழ்களில் வந்து மோதியது. இதயம் துடிக்கும் சத்தம் மற்றவரின் காதில் விழ ஆணவனுக்குள் பிரளயமே வெடிக்க காத்திருந்தது. வேண்டாமா? அவளது குரல் அவளுக்கே கேட்டிருக்குமா என்பது சந்தேகமே. அந்தளவிற்கு ஹஸ்கி வாய்ஸில் வர வேண்டாம். அவனுக்கு அதற்கு மேல் வார்த்தைகளே வரமாட்டேன் என்றது. எச்சில் கூட்டி விழுங்கியவனின் தொண்டைக்குழி ஏறி இறங்க அதை பார்வையுற்றவளின் விழிகள் சட்டென்று உயர்ந்து ஆணவனின் கண்களை கட்டி போட இதழ்களோ மெல்ல மெல்ல நெருங்கி தன் இணையுடன் தன்னை பூட்டி கொண்டது. ஆழ்ந்த இதழ் முத்தம். ஒருவரில் மற்றொருவர் தொலைந்து காணாமல் போய்க் கொண்டிருக்க காரிகை ஆரம்பித்து வைத்த அந்த யுத்தத்தை இப்பொழுது அந்த காளையன் தன் கையில் எடுத்துக்கொண்டான். இவ்வளவு நாள் காத்திருப்பின் தாபத்தையும் வேகத்தையும் அந்த முத்தத்தில் அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவள் மேல் படர்ந்து முத்த யுத்தத்தை நடத்தியவனின் கரங்கள் எல்லை மீறத் தொடங்க அவளுக்கோ மேனியில் ஒரு நடுக்கம். உணர்வுகள் கரையை மீறி சீரத் துவங்கிய வேளையில் அவன் சட்டென்று நிமிர்ந்து மனைவியின் விழிகளை சந்தித்தான். உனக்கு ஓகேவா? அந்த நிலையிலும் காதலுடன் கணவன் வினவியது அவளுக்குள் மெல்லிய சாரலை தோற்றுவிக்க ம். தனது வேதனையை ஒதுக்கி வைத்தவள் கணவனுக்காக தன்னை தர முடிவெடுத்து விட்டாள். ஒரே ஒரு நொடி என்றாலும் மனைவியின் கண்களில் வந்து போன தயக்கத்தை அவன் கண்டு கொண்டான். விழிமூடி சம்மதம் அளித்த மனைவியின் நெற்றியில் காதலுடன் முத்தமிட்டு நிமிர்ந்தவன் விலகி படுத்துக்கொள்ள அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன்? அவன் முகம் நோக்க, என் பொண்டாட்டியுடைய இந்த அழகான உதடு எஸ் சொன்னாலும் என்னை மயக்கிற இந்த கண்கள் நோதான் சொல்லுது. ஸோ இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். தன் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு மதிப்பு கொடுத்து விலகி நின்ற கணவனின் மேல் அவளுக்கு அளவில்லாத காதல் பெருகியது. Thank you Nakul, thank you so much. நெகிழ்வுடன் அவன் கன்னத்தில் முத்தம் பதித்தவளை காதலுடன் கட்டிக்கொண்டான். இன்னொரு அறையில் படுத்திருந்த யுகேந்திரனுக்கும் தவிப்புதான். முதலிலாவது இடையில் மகன் இருப்பான். இப்பொழுது தனி அறை, உடலும் உடலும் உரசிக்கொள்ளும் நெருக்கம். மோகம் கிளம்பாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். மனம் நிறைய காதலை சுமந்து கொண்டு தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க படு கஷ்டமாக இருந்தது அவனுக்கு. அவளுக்கும் உணர்ச்சிகளின் விளைவால் சிறு தடுமாற்றம் இருந்தாலும் கணவனை கட்டிலில் நெருங்க மனம் வரவில்லை. தனக்கு முதுகு காட்டி படுத்திருந்தவளையே இமைக்காது நோக்கியபடி படுத்திருந்தவனின் சூடான மூச்சுக்காற்று பெண்ணவளின் பிடரியில் மோதி சிதைவதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இருந்தாலும் அவள் திரும்பவில்லை. அவனுக்கோ ஒரு நொடி போதும், இடையோடு கட்டி அணைத்து கழுத்துக்கு கீழ் முகம் புதைத்து என கட்டிலில் கண்டபடி முன்னேறிவிடலாம் தான். ஆனால் அன்று நடந்த தவறை மீண்டும் செய்துவிடக்கூடாது என்பதில் அவன் மிக மிக கவனமாக இருந்தான். தன் உணர்வுகளை அடக்கி அடைக்காத்தவனின் மனம் அவள் வாயிலிருந்து வரும் சம்மதம் என்ற சொல்லுக்காக காத்திருக்க ஆரம்பித்தது. ஆக மொத்தம் இருவருமே தூங்கவில்லை. தொடரும்.